வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். கடகராசி நேயர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் இருந்த அமைப்புகள் இப்போ சற்று ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற கேந்திரத்தை வந்து குறிப்பா செவ்வாய் கடகர கடகராசிக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரகமாகிய செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஸோ பிப்ரவரி ஆறாம் தேதி செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு கேந்திரத்துல வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. குரு ஒரே ஒரு பிளானட் மட்டும்தான் கடகராசிக்கு நல்லா இருக்கு. மீதி மூணு கிரகம், அதாவது சுக்கிரன் புதன் செவ்வாயும் ஆறாம் இடத்துல இருந்து சில வம்பு வழக்கு பிரச்சனை, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, ஃபினான்ஷியல் இஷ்யூஸு எதுவுமே சரியில்லை, உடல் உபாதை அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. பிப்ரவரி அஷ்டம சனி தாக்கங்கள் கடகராசிக்கு இருந்தாலும் இந்த ஆறாம் இடத்திலிருந்து இடம்பெயரக்கூடிய சுக்கிரன் புதன் செவ்வாய் வந்து நல்ல ஒரு தாக்கத்தை வந்து கடகராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் கொடுக்க போகிறார்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். குறிப்பா வந்து ஒரு உத்வேகப்படுத்தும். இது வரைக்கும் நீங்க சில விஷயங்கள் செய்ய முடியாம போஸ்ட்போன் பண்ணிட்டு இருந்தது, அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் அப்ப எடுத்து செய்வீங்க. நல்ல புத்துணர்ச்சியோட செய்வீங்க, கான்ஃபிடண்டா செயல்படுவீங்க, புத்தி கூர்மையா செயல்படுவீங்க. ஏன்னா புதனும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிடித்த மகர ராசிக்கு இடம்பெயர்ந்து லக்னத்தை பார்ப்பது பார்த்தீங்கன்னா புத்தி வந்து கொஞ்சம் ஷார்பன் ஆகும். அதே சமயத்துல யோகங்களும் பெற்றா வரும். ஏன்னா சுக்கிரன்கிறது யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ நல்லா வரும். செவ்வாய் உங்களுக்கு நல்ல உத்வேகமும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் உங்களுக்கு ஒரு ராஜயோக அதிபதியாகவும் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா மூணு நாலு மாதத்துக்கு மேலேயே அஷ்டம சனி தாக்கத்துல இருக்கீங்க, கடந்த ஒரு வருஷமாவே இருக்கீங்க. ஆனால் குறிப்பா கடந்த ஜனவரி மாதம் முழுதா சில விஷயங்கள் வந்து செயல்படுத்த முடியாமல் கிணத்தில் போட்ட கல்லு மாதிரி அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து சில விஷயங்கள் செய்து கொடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு பிப்ரவரி மாதம் இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பா இருக்கு. தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கும் ஒரு உத்வேகத்தையும் ஒரு நல்ல ப்ராஜெக்ட், நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு கன்சைன்மெண்ட், நல்ல ஒரு பிஸ்னஸ் கிடைச்சதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு பிப்ரவரி மாதம் கொடுக்கும். மாணவருக்கும் பார்த்தீங்கன்னா புதன் வந்து கேந்திரம் ஏறி மகரம், அது பிடித்த மகர ராசிக்கு வரும் பொழுது, நட்பான ராசிக்கு வரும் பொழுது புத்தி கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். நல்லா படிப்பீங்க, புரிஞ்சு படிப்பீங்க, படிக்கிறது வந்து எழுத முடியும், மார்க் வாங்க முடியும், உத்வேகம் கிடைக்கும். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மே மாதம் எழுதக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெலாம் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு பிப்ரவரி மாதம் மாணவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கடகராசி மாணவர்கள். அதே சமயத்தில் இல்லத்தரசிக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்து பெரிய பலன்கள் கொடுக்க முடியலைங்கிறவங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து கணவர் மேல ஒரு நல்ல ஒரு புரிதலும் இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் விலகி நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. உங்களுக்கு குரு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்து ஓரளவுக்கு நல்ல பலன் தான் கொடுத்துட்டு இருக்கார். சனி ஒண்ணுதான் எட்டாம் இடத்துல இருந்து பெரிய பாதிப்பை கொடுத்துட்டு இருக்கிறார். அந்த சனி பாதிப்பை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பை வந்து இந்த கிரக மாற்றங்கள் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்கு கண்டிப்பாக ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இப்போ சந்திராஷ்டிரம் நாட்களா பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரருக்கு சந்திராஷ்டிரம் நாட்களா வருது. ஸோ பத்து பதினொன்று வந்து ஒரு முனி முக்கியமான சில விஷயங்கள் செய்வதற்கூடியதோ, ஒரு டெசிஷன் எடுக்கிறதோ, ஒரு தூரமாக ஒரு டிராவலிங் பண்ணுறதோ, அது மாதிரி விஷயத்தை நீங்கள் அந்த டேட்ஸில் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த டைமில் நமக்கு மைண்ட் ஆசிலேட் ஆகும், ஒரு நிலையாக இருக்காது, கரெக்டான ஒரு முடிவுகளை நம்ம நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ அது நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.
யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, டிவி மீடியா சேனல்ஸ் எதில் ஓப்பன் பண்ணாலுமே தளபதி விஜய் அவர்கள் துவங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் பற்றி தான் எங்கே பார்த்தாலும் பேச்சாக இருக்குது. அவருடைய அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது சிறிது காலமாகவே எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று தான். ஒரு அறிவிக்கப்படாத செய்தியாக இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ வந்து முறையாக அறிவிக்கப்பட்டு கட்சியின் பேராகவே அவர் சொல்லிட்டார். திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை நிறைய பேர் வந்து ஆதரிக்கவும் செய்கிறாங்க, எதிர்க்கவும் செய்கிறாங்க. அவருக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா ஒரே வார்த்தையில் தான் எல்லாருமே கேட்குறது. நிச்சயம் வந்து ஒரு கணிசமான அளவிற்கு மற்றவர்களை காட்டிலும் இதுவரைக்கும் முயற்சி பண்ண புதிய நடிகர்களை காட்டிலும் நடிப்புத்துறையிலிருந்து வந்து அரசியலுக்கு வந்து சாதிக்கணும்னு நினச்சவர்களை காட்டிலும் இவர் ஒரு தனித்த இடத்தை பிடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். சமீப காலத்தில் நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, முன்னாடி வந்து பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு சாதனை பண்ணார் திரைத்துறையிலேருந்து. அதுக்கு முன்னாடி ஒரு நடிகராக வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே சக்கரவர்த்தியாக ஆண்டார்னு சொல்லலாம். அதற்கு முன்பெல்லாம் வந்து ஒரு எழுத்தாளராகவோ அல்லது ஒரு நல்ல ஒரு படிப்பாளியாகவோ இருப்பவர்கள் தான் வந்து திரைத்துறையிலிருந்து அரசியலில் வந்து ஜெயித்தவர்களாக இருந்தாங்க. இப்போ அந்த நடிப்புத்துறையிலிருந்து திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமாக அவர் கை காண்பித்து சென்ற அவருடைய வாரிசாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அதே அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கர்ஜனையோட வந்த ஒரு பெண் சிங்கமாக இருந்தாங்க. இந்த அளவுக்கு அவங்களுடைய பேர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. திரு விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அதற்கு இணையான ஒரு வாய்ப்பு வந்து வருங்கக்கூடிய ஒரு தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அது லேஸில் கிடைக்காது அப்படிங்கிறத தான் இதில் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். கவனமாக இந்த பதிவை முழுக்கவே கேட்டுட்டு வாங்க. திரு விஜய் அவர்களுடைய பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா நான்காம் எண் ஆதிக்கத்தில் வருது, ராகுவின் ஆதிக்கத்தில் வருது. அவருடைய பிறந்த தேதியை வந்து இருபத்தி ரெண்டுன்னு எடுத்துக்காம ரெண்டு பிளஸ் ரெண்டு நான்குன்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுமே நான்காம் எண் ஆதிக்கத்தில் தான் வருது. இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஒவ்வொரு நம்பர் ப பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டு அது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு நான்காம் எண் கூட்டுத்தொகையாக வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த நாலுங்கிறது அரசியலுக்கு மிகவும் ஏற்ற ஒரு எண், உறுதுணையான ஒரு எண். அது பெரிய அளவுக்கு ஒரு சாதனைகளை படைக்க வைக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த தேதிகளில் பிறப்ப பிறக்கிறவங்களுக்கு உண்டு. இது நம்ம உறுதியாகவே நம்ம வந்து கடந்த கால வரலாற்று பதிவுகளையுமே நம்ம பார்க்க முடியும். ஆனால் நம்ம இந்திய அளவில் பார்க்கறத விட உலக அளவிலேயே வந்து இதற்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்காங்க. அதுவும் சாதாரண நபர்கள் இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து அரசியலில் வந்து ஒரு மகா புருஷர்கள் அப்படின்னு சொல்லலாம், மா மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஃபிடல் காஸ்ட்ரோ பற்றி தெரியாத தலைவர்களே இருக்க முடியாது, சோசியல் ஆக்டிவிஸ்ட் யாருமே இருக்க முடியாது. மக்களின் மீது மிகவும் அக்கறை கொண்ட அனைத்து மனிதர்களும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள். அவர் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கியூபா தேசத்தை அந்த அந்த இதை வந்து ஐம்பது வருஷங்கள் அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் வந்து அவர் வந்து அதற்கப்புறமும் வந்து எண்பது வயசுக்கு மேலே அவராக வந்து அந்த சேரை விட்டு அடுத்தவங்களுக்கு கை காமிச்சிட்டு இறங்கினார் ஒழிய அந்த அளவுக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத பெரிய ஆளுமையாக.